ட்ரெய்லரை பார்த்தோம், அஜித்தோடைய எல்லா படங்களோடையும் சேர்த்து வச்சு மொத்தமா ஒரு படத்தை எடுத்துட்டு வச்சிருக்காரு. அதுதான் குட் பேட் அக்லின்னு நினைச்சிருப்பீங்க. அதுதான் இல்ல. Let's welcome to the good bad ugly honest review. படத்தோடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா பல பேர் பல கதைகள் சொல்லியிருப்பாங்க இந்நேரத்துக்கு ரிவ்யூல. ஆனா அந்த கதைகள்லாம் கேட்டுட்டு அதுல உள்ள ட்விஸ்ட் எல்லாம் கேட்டுட்டு போய் நீங்க படம் பார்த்தாலுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓ இந்த இடத்துல இந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் வச்சிருக்காங்களா, ஓ இந்த மாதிரி ரெட்ரோ படங்கள்லாம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு எங்க எந்த இடத்துல எதை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் போயிருப்பீங்க. ஸோ அதை விஷுவலா பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கும். அதனால நானும் பெருசா கதையெல்லாம் சொல்ல போறதில்ல. பட் படத்துல உள்ள விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம். பொதுவா பெரிய ஹீரோஸ் வந்து மல்டிபிள் ஹீரோ கான்செப்ட்ல நடிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மல்டிபிள் ஹீரோஸ் எல்லாம் டம்மி ஆக்கிட்டு இல்லைன்னா கடைசியில சாகர மாதிரி காமிச்சு அந்த ஹீரோ மட்டும் தான் பெரிய ஆளா தெரிவாங்க. ஆனா ஏகே வர படங்கள்ல அப்படி இருக்காது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஆரம்பம்லாம் பார்த்திருப்போம் இல்லையா, எல்லாரையுமே ஈக்குவலா ட்ரீட் பண்றதுல ஏகே செம்ம. ஸோ இதை தாண்டி இப்போ சொல்லோம் அப்படின்னா படத்துல வந்துட்டு எப்பயுமே இல்லாத ஒரு விஷயம் இந்த டேட்டூலாம் போட்டுட்டு அப்படியே இப்போ உள்ள அந்த புள்ளிகோ கெட்டப்ல இருக்காரு ஏகே. ஜிபியூ ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. பார்க்கும்பொழுதே ஆ தீனா அட்டகாசம் மங்காத்தா அப்படி இப்படின்னு எல்லா படத்தோடைய கொலாபரேஷனும் இருக்குது, அதுதான் படத்துல இருக்க போதுன்னு நினைச்சிருப்பீங்க. அது இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கதை இருந்தாலுமே இதுல அர்ஜுன் தாஸையும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அஜித்குமார் எப்படி பார்த்தோமோ அந்த மாதிரி இதுல கொண்டு வந்திருக்காங்க. நான் அது என்னன்னு சொல்ல, அது ஒரு நல்ல ஒரு ட்விஸ்டா இருக்கும். அதே மாதிரி நமக்கு சாங்ஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு ஜிவிக்கு பெருசா வேலை இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பழைய படங்களோடைய பாட்டு அந்த ரெட்ரோ சாங்ஸ் எல்லாத்தையும் ஒரு கொலாப் போட்டு ஜிவிக்கும் கொடுத்து ஜிவியோட ஸ்டைல்ல அது வெளியே வரும்போது இன்னுமே சூப்பரா இருக்கு. இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா அர்ஜுன் தாஸ் தான் படம் முழுக்க வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்துட்டு இந்த ரெட்ரோ சாங்ஸ் எல்லாம் வரும்பொழுது மோஸ்ட்லி அர்ஜுன் தாஸ் தான், அர்ஜுன் தாஸோடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் நீங்க பார்க்கலாம். இந்த படத்துல அர்ஜுன் தாஸோடைய பெர்ஃபார்மன்ஸே வேற லெவலில் இருக்கும். எப்படி நம்ம வந்துட்டு ஏகேவை டிஃப்ரெண்டான ஒரு ஏகேவை அதுல பாக்குறோமோ, மொத்தமாக இது வரைக்கும் அவர் நடிச்சதுல அறுபது படங்களுக்கு மேல நடிச்சதுல இந்த படத்துல ஒட்டு மொத்தமா டிஃப்ரெண்டா இருக்காரு. சும்மாவே இன்ஸ்டாவை திறந்தா பழைய பாடல்களை போட்டு செம்மையா ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. அது எம்ஜிஆர் சாங்ஸா இருக்கட்டும், மோகன் சாங்ஸா இருக்கட்டும், அப்படி அப்படி இருக்கும்போது இந்த படத்துல ஒட்டு மொத்தமாவே பழைய பாடல்கள் நீங்களே ட்ரெய்லர்ல பார்த்திருப்பீங்க, ஒத்த ரூபா தாரே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட நிறைய பாடல்கள்லாம் இருக்கும் பொழுது இனி திறந்தா இன்ஸ்டாவை திறந்தாலே இந்த மாதிரி தான் வரப்போகுது. இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா இப்போ உள்ள ட்ரெண்டிங் டயலாக்ஸ் பிளஸ் ட்ரெண்டிங்கான அந்த பாடல்கள், அதாவது வெளிநாட்டு பாடல்கள், இது எல்லாத்தையுமே வெளியூர் பாடல்கள், இது எல்லாத்தையுமே ஏகே எல்லாம் பண்ணும்பொழுது செம்மையா இருக்கு, தேட்டர் பிளாஸ்டா இருக்குது. இப்ப நான் சொன்னது மட்டும் பத்தாது, நம்மளுடைய டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் பிளஸ் அந்த படத்துல ஏகே உடைய சன்னா நடிச்சிருக்க கார்த்திக், இவங்களா சொல்றதையும் கேளுங்க.
ஏகே சார் எப்போ டைலாக் சொல்வாரோ அப்போ பிஹைண்ட் மானிட்டர் ஆதிக் சார் ஒரு ஃபேன் பாயா மாதிரி என்ஜாய் பண்ணுவார். ஏகே எஸ் எஸ் அந்த மாதிரி.
வேற என்னென்ன ஆக்ஷன்ஸ் பண்ணாரு?
வேற ஏதாவது சூப்பர் ரே ஹரிஷ் அந்த மாதிரி.
சரி, ஏகே சாரோடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும் இதுக்கு?
ஏகே சார் அந்த மாதிரி ஒரு- ஒரு சின்ன ஸ்மைல் அது போதும்.
சார் தேட்டரில் நல்ல ரெஸ்பான்ஸ், சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்தது. நீங்கள் தான் சொல்லணும், படம் பார்த்துருக்கீங்களா எப்படி இருக்குன்னு. ஸ்பெஷல் தாங்க, ரொம்ப ஸ்பெஷல். ஆக்சுவலாக எனக்கு பிடிச்ச ஒரு ஹியூமன் பீயிங்கோட, பிடிச்ச ஸ்டாரோட, ஒரு நல்ல மனிதரோட நான் ஒர்க் பண்ணும்போது அது சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அந்த சந்தோஷம் ரொம்ப பெருசு.
விடாமுயற்சிக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். ஆனா பெருசா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மல்டிபிள் கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நல்லாவும் இருந்துச்சுன்னு ஒரு பக்கம் வந்தாலுமே ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஜிபியூ பத்தி சொல்றோம் அப்படின்னா welcome to GBU மாவே, welcome to GBU universe, இந்த மாதிரிலாம் வந்துட்டு ப்ரொமோஷன்ல நம்ம பேசுனதை பார்த்துருப்போம். ஆனா நான் ஒன்று சொல்றேன், இது welcome to AK universe மாவே அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா தீனா மங்காத்தா அந்தந்த அவ்வளோ கெட்டப்லயும் இப்ப ஏகே இருக்க ஏ எதுக்கு மாமே அப்படின்ற மாதிரி பல கெட்டப்ல இந்த படத்துல வந்து அவரு போட்டிருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கும்போது. பக்காவா சொல்லணும் அப்படின்னா இது முழுக்க முழுக்க அஜித் ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய ட்ரீட்டா இருக்கும். அஜித் ஃபேன்ஸ் இல்லாதவங்களும் இந்த படத்தை பார்த்தா செம்மையா என்ஜாய் பண்ணுவீங்க. ரெண்டே கால் மணி நேரம் கொடுத்த காசுக்கு ஒர்த்து அந்த மாதிரி இருக்கும். எஸ், இதே மாதிரி வேற அஜித் படத்தை பார்த்தீங்க அப்படின்னா மங்காத்தாவோட இந்த படம் வந்துட்டு ஹண்ட்ரட் டைம்ஸ் பெட்டரா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. அடுத்து ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து மீட் பண்ணேன். அது வரைக்கும் ஸ்டேட் பேசி சுரேஷ். பாய்.